வணக்கம். நீங்க எப்போவாவது ஒரு விஷயத்தை பத்தி நல்லா படிச்சுட்டு தியரி எல்லாம் ஓகே, ஆனா இத நேர்ல பார்த்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சிருக்கீங்களா? ஒரு கோட்பாடு ஒரு நிஜ அனுபவமா மாறுற ஒரு தருணம். நாம இன்னைக்கு பார்க்க போறதும் கீதையில வர்ற அப்படிப்பட்ட ஒரு தருணத்தை பத்தி தான். அதாவது பகவான் கிருஷ்ணர் இவ்ளோ நேரம் உபதேசம் பண்றாரு. அதை கேட்டதும் அர்ஜுனன் என் சந்தேகம் எல்லாம் போயிடுச்சுன்னு சொல்றான். ஆனா அவனுக்குள்ள இன்னொரு தேடல் இருக்கு. அதனால ஒரு முக்கியமான கோரிக்கை வைக்கிறான். சரி, இதை கொஞ்சம் விரிவா பார்ப்போம். இதுவரைக்கும் நடந்த உரையாடல்ல அர்ஜுனனுக்கு என்ன புரிஞ்சிருக்கு?
முதல்ல அவன் ஒன்னு தெளிவா புரிஞ்சுக்கிறான். நாம் வெறும் இந்த உடம்பில்ல அப்படிங்கறத.
ஓகே, என் உண்மையான இயல்பு அழிவற்றது, அதாவது ஆத்மான.
ஆமா. அதோட இந்த அறிவை அனுபவமா மாத்தணும்னா அதுக்கு கர்மயோகம் பண்ணணும்னு கத்துக்கிறான்.
இதனால அவனோட குழப்பம் தீர்ந்துருச்சுன்னு சொல்றான். போர் செய்ய அவன் தயார் இல்லையா?
ஆமா, என் மயக்கம் போயிடுச்சுமே அவரே சொல்றான். செயலை செய்யறவனோ பலனை அனுபவிக்கிறவனோ நான் இல்லைன்னு புரிஞ்சதால தர்மத்துக்காக போராட ரெடி ஆயிட்டான்.
ஆனா இங்கதான் ஒரு சின்ன சிக்கல் வருது. மயக்கம் போயிடுச்சுன்னு சொன்னாலும் அவனுக்குள்ள ஒரு தேடல் இன்னும் இருக்கு.
கரெக்ட். இதுதான் ரொம்ப சுவாரஸ்யமான இடம். அதாவது அறிவுக்கும் அனுபவத்துக்கும் உள்ள வித்தியாசம் இங்க தான் தெரியுது.
வெறும் அறிவா இருக்கு, இன்னும் அனுபவமா மாறல.
அதேதான். தெரிஞ்சுக்கிட்டான், ஆனா இன்னும் அதை முழுசா உணரல. அதனால அந்த அறிவை மட்டும் வச்சுக்கிட்டு நிம்மதியா வாழ முடியுமான்னு அவனுக்கு
ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு.
ஆமா, ஒரு சந்தேகம் இருக்கு.
இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இதுக்கு மேல கிருஷ்ணர் என்ன சொல்றாரு?
இப்போ கிருஷ்ணர் பிரபஞ்சத்தோட தோற்றம், அது எப்படி இயங்குது, எப்படி அழியுதுன்னு எல்லாத்துலயும் கடவுளோட பங்கு என்னன்னு விளக்குறாரு.
தன்னோட பெருமைகளை பத்தி சொல்றாரு.
ஆமா, அர்ஜுனன் அதையெல்லாம் கேட்டுட்டு அதை அப்படியே திரும்ப சொல்றான்.
எதுக்காக ஆமா அதை திரும்ப சொல்லணும்?
தான் சரியா புரிஞ்சுக்கிட்டேனான்னு உறுதிப்படுத்திக்க. ஒரு மாணவன் ஆசிரியர் சொன்னதை திரும்ப சொல்றது மாதிரி.
ஓ, நீங்க சொன்ன ஒவ்வொரு வார்த்தை மேலேயும் எனக்கு முழு நம்பிக்கை இருக்குன்னு காட்டுறதுக்காக.
ஆமா, அந்த நம்பிக்கை தான் அடுத்த கட்டத்துக்கான தகுதி. ஆசிரியர் மேல நம்பிக்கை இல்லாத ஒரு மாணவன் மேற்கொண்டு உதவி கேட்க முடியாது.
இது ஒரு மெடிக்கல் ரெப்பு ஒரு டாக்டர் கிட்ட புது மருந்தை பத்தி வளர்க்குற மாதிரி இருக்கு. டாக்டருக்கு அந்த மருந்து மேல நம்பிக்கை வந்தாதானே?
ஆமா, அதோட சாம்பிள் வாங்கி பார்க்க தோணும். அதேதான் இங்கேயும்.
அப்போ அர்ஜுனன் இப்போ ஒரு செயல்முறை விளக்கத்தை கேக்குறான், கரெக்டா?
கரெக்ட். ஒரு வேதியியல் ஆசிரியர் பாஸ்பரஸ் காத்துல பட்டா உடனே எரியும்னு விளக்கும்போது மாணவர்கள் என்ன கேட்பாங்க?
சார், அதை செஞ்சு காட்டுங்க சார்னு கேட்பாங்க, தன்னோட கற்றலை வலுப்படுத்திக்க.
சரியா சொன்னீங்க. ஆனா அந்த கோரிக்கை நிறைவேற சில நிபந்தனைகள் இருக்கு.
தகுதி வேணும்.
நிச்சயமா. அந்த ஆசிரியரே யோசிப்பார், இவன் உண்மையா கத்துக்க ஆர்வமா இருக்கானா இல்ல சும்மா கிளாஸ கட்டடிக்க பாக்குறானான்னு.
புரியுது. அது மட்டும் இல்ல, ஒரு வைர வியாபாரி கிட்ட சும்மா போய்
ஆமா, உங்ககிட்ட இருக்கிற ரொம்ப விலை உயர்ந்த வைரத்தை காட்டுங்கன்னு கேட்டா வாங்குற தகுதி அந்த வாடிக்கையாளருக்கு இருக்கான்னு அவருக்கு தோன்றுனாதானே காட்டுவாரு.
அப்போ அர்ஜுனன் எப்படி தன் தகுதியை நிரூபிக்கிறான்?
அவனுடைய பணிவால. அவன் ரொம்ப பணிவான் 4 ஸ்லோகங்கள்ல தன் கோரிக்கைய வைக்கிறான்.
முதல்ல உங்க உபதேசத்தால என் மயக்கம் போயிடுச்சுன்னு சொல்றான்.
சரி.
ரெண்டாவதா உயிரினங்களோட தோற்றம், மறைவு, உங்க பெருமைகள் எல்லாத்தையும் பத்தி விரிவா கேட்டேன்னு சொல்றான்.
சரி, இதெல்லாம் ஒரு பீடிகை மாதிரி இருக்கு. அப்புறம்?
ஆமா, மூணாவது ஸ்லோகத்துல தான் விஷயத்துக்கே வர்றான். நீர் உம்மை பற்றி விவரித்தது போலவே இருக்கிறது, உமது தெய்வீக ரூபத்தை நான் காண விரும்புகிறேன் அப்படின்னு கேக்குறான்.
ஆஹா.
கடைசியா நாலாவது ஸ்லோகத்துல ரொம்ப பணிவா, நான் அதை பார்க்க தகுதியானவன் என்று நீர் கருதினால் உமது விஸ்வரூபத்தை எனக்கு காட்டுங்கள் இறைவா அப்படின்னு கேக்குறான்.
அப்போ இது சந்தேகத்திலிருந்து வர்ற கேள்வி இல்ல.
நிச்சயமா இல்ல. இது அவநம்பிக்கை கிடையாது. இது முழுமையான நம்பிக்கையோட வெளிப்பாடு.
தான் கத்துக்கிட்டத வெறும் வார்த்தையா இல்லாம ஒரு உண்மையான அனுபவமா மாத்திக்க துடிக்கிற ஒரு நேர்மையான மாணவனோட தவிப்பு.
சரியா சொன்னீங்க. இது நம்மள பத்தியும் யோசிக்க வைக்குது இல்லையா?
ஆமா.
நாம் ஒரு புது விஷயத்தை கத்துக்கும்போது அதை வெறும் தெரிஞ்சுக்கிறதுல இருந்து அதை உணர்ந்து அனுபவிக்கிற நிலைக்கு போக நமக்கு என்ன தேவைப்படுது? உங்க கற்றல்ல அப்படிப்பட்ட ஒரு செயல்முறை விளக்கம் எதுவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?